2009க்கு பிறகு வரலாற்றிலேயே முதல் முறையா ஈழத்தமிழர்களுக்கு பெருமகிழ்ச்சி தர்ற விடயத்தை நேற்றைக்கு முன்தினம் உலக நாடுகள் வெளியிட்டிருக்குது. அதாவது 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலையில தொடங்கி காணாமலாக்கப்பட்டோர், யுக்திய சுற்றி வளைப்பு, ஈஸ்டர் குண்டு தாக்குதல், கோட்டா கோம போராட்டம், இந்த இராணுவத்தினருக்கான அதி உச்ச எல்லை வரையறுக்கப்படாத சட்டங்கள், பயங்கரவாத தடை சட்டம் என்று சொல்லி கணக்க கேள்விகளை பகிரங்கமாக சபையிலேயே கேட்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இவர்கள் மேல விசாரணையும் அன்றிலிருந்தே ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதற்கெல்லாமே வலிச்சேக்கிற மாதிரி 7 உலக நாடுகள் சேர்ந்து இலங்கையில நடந்திருக்கக்கூடிய 6 மிகப்பெரிய குற்றங்களை வரையறுத்து அதை ஒரு அறிக்கையாகவும் கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இப்படிப்பட்ட கணக்க விடயங்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு எதிராக உலக நாடுகளில் அரங்கேறி இருக்குது. அந்த விடயங்கள் என்னென்ன, எந்தெந்த நாடுகள் எல்லாம் ஈழத்தமிழர்களுக்கு பச்சை கொடி காட்டியிருக்குது, எந்தெந்த நாடுகள் ஈழத்தமிழர்களை எதிர்த்து நிற்குது, என்ன மாதிரியான விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்குது, என்ன மாதிரியான புதிய நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட போகுதுன்ற பற்றி தான் இந்த காணொலியில முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய எல்லா காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல் இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினோட 57வது கூட்டத்தொடர் இப்ப ஜெனீவாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. உண்மையிலேயே இந்த ஜெனீவாவினுடைய முதலாவது அமர்விலேயே, அதாவது முதல் நாள் முதலாவது அமர்விலேயே இலங்கை அரசாங்கத்திற்கு எதிரான பல குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்டிருக்குது. இதை யார் முன்மொழிஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய உயர்ஸ்தானிகர் வோல்டர் ட்ரக் தான் முன்மொழிஞ்சிருக்கார். உண்மையிலேயே அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமைக்கான உயர்ஸ்தானிகர் காரியாலயம், அதாவது OHCHR என்று சொல்லப்படுகிற அமைப்பு இலங்கைக்கு எதிராக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக 6 மிகப்பெரிய குற்றங்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு குற்றப்பத்திரிகையை முதல் நாள் முதல் அமர்விலேயே தாக்கல் செஞ்சிருக்குது. அந்த குற்றப்பத்திரிகை விரிவாக ஆராயப்பட்டு சகலருடைய கருத்துக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அந்த குற்றப்பத்திரிகையில என்னென்ன விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த 2022ஆம் ஆண்டு வந்திருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியில பாதிக்கப்பட்டோர் தொடர்பாகவும், அதுல குறிப்பா பெண்கள் எந்த அளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கணும், அவர்களுக்கான தீர்வுகளா என்ன கொடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லியும் முதலாவது விடயம். இரண்டாவது விடயமாக இந்த அடிப்படை மனித உரிமைகள், பிற்போக்கான சட்டங்கள், இராணுவத்தினருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகபட்ச அதிகாரங்கள் தொடர்பில் ஒரு ஓப்பனான பெரிய விவாதம் அங்கு இடம்பெற்றிருக்குது. ஏனென்று சொன்னா, இப்ப இலங்கையில நடந்திருக்கக்கூடிய இந்த ஊடகவியலாளர்கள் காணாமலாக்கப்படுறது, கணக்க மனிதர்கள் காணாமலாக்கப்பட்டது தொடர்பாக இந்த சட்டங்கள் ஆராய்றதாகவும், அது தொடர்பாக இலங்கையில மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லியும் இந்த விவாதம் இடம்பெற்றிருக்குது. அதே போல மூன்றாவது விடயம் என்னென்று சொன்னா, 2023ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த புதிய மசோதாக்கள், புதிய சட்டங்கள், அதாவது இராணுவத்தினருக்கு ஆதரவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய சட்டங்கள் எல்லாம் எந்த அளவு பாரதூரியமான விளைவுகளை ஏற்படுத்தின என்று சொல்லியும், அதுல குறிப்பா இந்த யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கை, அதாவது இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்களை தடுக்கிறோம், குற்றச் செயல்களை தடுக்கிறோம் என்ற பெயரில் இராணுவமும் போலீசாரும் இணைஞ்சு பலரை கைது செய்திருந்தார்கள். ஸோ இந்த யுக்திய சுற்றி வளைப்பு மூலமாக கன பொய் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து மனித உரிமைக்கு கிடைச்சிருக்கிறதால அந்த கம்ப்ளைண்ட்ஸை விசாரிக்க போக இராணுவத்தினர் பல மோசடிகளை செஞ்சிருக்கிறது அம்பலமாக இருக்கிறதால அந்த யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கை பற்றியும் ஜெனீவாவில் பேசப்பட்டிருக்குது. ஸோ இதே போல இன்னும் ஒரு புதிய விடயம் என்னென்று சொன்னா, இப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த இராணுவத்தினருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரங்கள் எதை மையப்படுத்தி வழங்கப்பட்டது, இந்த யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது எதன் அடிப்படையில் எந்த சட்டத்தில், அதாவது எந்த மசோதாவின் கீழே அவர்களுக்கு இந்த அதிகாரங்கள் வழங்கப்பட்டதுன்னு சொல்லியும் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. அதே போல அடுத்த விடயம் என்னென்று சொன்னா, 2009ஆம் ஆண்டு குற்றவாளிகளாக, அதாவது இனப்படுகொலை செய்திருந்தவர்கள் போர்க்குற்றவாளிகள் என்று சொல்லி இனங்காணப்பட்டவர்களுக்கு எதிராக இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது, அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் பாரப்படுத்தப்பட்டார்களா, இல்லை அவர்களை காப்பாற்றுறதுக்காக இலங்கை அரசு ஏதாவது நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதா என்று சொல்லியும் ஒரு விரிவான விசாரணை இடம்பெற்றிருக்குது. அது மட்டுமல்லாம இந்த போர்க்குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் வந்து பொறுப்பு கூற வேணும் என்று சொல்லியும் அவர்களுக்கான தண்டனை நிச்சயம் பெற்றுக் கொடுக்க வேணும் என்று சொல்லியும் அங்கு ஒரு பெரிய விவாதம் இடம்பெற்றிருக்குது. அதே போல அடுத்த விடயம் என்னென்று சொன்னா, காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக என்னென்ன விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது, என்னென்ன அமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்குது, அவர்களுக்கான தீர்வுகள் என்ன. காணாமலாக்கல் பட்டியலில் வந்து இந்த 2009ஆம் ஆண்டு இராணுவத்தில் சரணடைஞ்சவர்கள் முதற்கொண்டு இராணுவத்தினரால வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றவர்கள் முதற்கொண்டு, அதே போல இப்ப அண்மை காலங்களில் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் முதற்கொண்டு இவர்கள் அனைவருமே இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் பட்டியல்கள் தான் வருகிறார்கள். ஸோ இவர்கள் எல்லாருக்குமான நீதிகள் என்ன பெற்றுக் கொடுக்கப்பட்டது, யார் யாரெல்லாம் மீள திரும்பி இருக்கிறார்கள் என்று சொல்லித்தான் இந்த விசாரணை இடம்பெற்றிருக்குது. அதே போல அடுத்த விடயமாக என்ன பேசப்பட்டிருக்குன்னு சொன்னா, 2019ஆம் ஆண்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உலக நாடுகளையுமே உலுக்கியிருக்கக்கூடிய இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் வந்து என்ன விசாரணை கட்டத்தில் இருக்கு, அதனுடைய விசாரணை எதன் அடிப்படையில் இருக்குது, குற்றவாளிகள் இனங்காணப்பட்டிருக்கிறார்களா, அது மட்டுமல்லாமல் இதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்குது, குற்றவாளிகள் இனங்காண்றதுக்கான என்னென்ன வழிகள் எல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்குன்னு சொல்லியும் ஒரு ஓப்பனான விசாரணை இடம்பெற்றிருக்குது. ஸோ இப்படி 6 வகையான முக்கிய குற்றங்கள் வந்து ஜெனீவாவில் விசாரிக்கப்பட்டிருக்கு. இது சாதாரண ஒருவரால் விசாரிக்கப்படையில ஜெனீவாவினுடைய உயர்ஸ்தானிகராலேயே இந்த விடயங்கள் விசாரிக்கப்பட்டிருக்குது. இதே போல அங்கே ஒரு இன்னும் ஒரு விஷயம், மிக முக்கியமான விடயம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த கருத்துக்களுக்கு வலு சேர்க்கிற விதமாக பல உலக நாடுகள் இவர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா, இந்த அமெரிக்கா, கனடா, swiss, ஜெர்மனி போன்ற நாடுகள் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பியிருக்குது. என்ன விடயம் இடம்பெற்றிருக்குன்னு சொன்னா, swiss அரசாங்கம் ஆயுதப்படைகளுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரங்கள், தன்னிச்சையான ஆயுதப்படையினுடைய இயக்கம், அது மட்டுமல்லாம யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கையில கைது செய்யப்பட்டவருடைய தற்போதைய நிலைமை என்ன அடிப்படையில் அதிகாரங்கள் வந்து இந்த இராணுவர்களுக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி பல கேள்விகளை ஓப்பனாக கேட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த swiss அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய அடக்குமுறைகளை இலங்கை அரசாங்கம் குறைக்க வேண்டும், அது மட்டும் இல்லாம ஊடக சுதந்திரம் என்றது முற்றுமுழுதாக வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு வலியுறுத்தலையும் அங்கு இடம்பெற்றிருக்குது. அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இடம்பெற்றிருக்கு என்னன்னு சொன்னா, 7 உலக நாடுகள் சேர்ந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சிருக்குது.
அந்த அறிக்கையில நினைவேந்திரத்துக்கான உரிமைகள் ஈழத்தமிழர்களுக்கு வழங்கப்படணும் என்று சொல்லி மிக முக்கியமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இங்க யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக தூவி இடிக்கப்பட்டமை முதற்கொண்டு சகல விடயங்களும் குறிப்பிடப்பட்டு போன முறை நினைவேந்தலை தடுக்கிறதுக்காக இராணுவத்தினரும் போலீசாரும் செய்திருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஈழத்தில் உயிரிழந்தவர்களை நினைவேந்தலத்திற்கு முழுமையான அனுமதிகள் வழங்கப்படணும் என்று சொல்லி அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அந்த அறிக்கை தொடர்பாக தாங்கள் பிரதான கரிசனை கொள்றதாக உயர்ஸ்தானியர் சுட்டிக்காட்டியிருக்கார். எந்தெந்த உலக நாடுகள் என்று சொன்னா கனடா இருக்குது, அமெரிக்கா இருக்குது, அமெரிக்காவினுடைய சார்பாக ஐரோப்பிய ஒன்றியம் இருக்குது, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல உலக நாடுகள் இருக்குது, அதே போல இன்னும் குறிப்பிட்ட சில நாடுகள் இருந்தது. ஸோ இப்படியான நாடுகள் எல்லாம் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பேசிக்க வழமை போல ஈழத்தமிழர்களுக்கு எதிராக இலங்கை அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிச்சிருக்குது சைனா. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இலங்கையில அதிலும் குறிப்பா வடக்கு கிழக்கு பகுதிகள், அதாவது தமிழர் தாயக பகுதியில சட்ட ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டிருக்கிறதாகவும் பயங்கரவாதம் அழிக்கப்பட்டிருக்கிறதாகவும் இலங்கை அரசாங்கம் மிகப்பெரிய சாதனை செய்திருக்கிறதாகவும் சைனாவு சார்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உறுப்பினர் உரையாற்றியிருக்கிறார். உண்மையிலேயே சைனா மட்டும்தான் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக பேசியிருக்குது. இனி இனி எந்தெந்த நாடுகள் பேசும் என்று சொல்லி தெரியாட்டிக்கும் இப்போதைக்கு சைனா இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாகவும் ஈழத்தமிழர் விடயத்துல எதிராகவும் களமிறங்கியிருக்கு. அவர்கள் கணக்க விடயத்தை சுட்டி காட்டியிருக்கிறோம். இப்ப நாங்கள் ஜெனீவாவில் இலங்கை அரசாங்கத்துக்கு கொண்டு வர்ற எல்லா எதிராக கொண்டு வர்ற எல்லா விடயங்களுமே இலங்கை அரசாங்கத்தின் புதிய முயற்சிகளை தோக்கடிக்கும் என்று சொல்லியும், இலங்கையில வந்து அமைதி குலைவுக்கு இது பிரதான காரணமாக இருக்கும் என்று சொல்லியும், புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய அரசியல் செல்வாக்கு காரணமாக இப்படிப்பட்ட புலம்பெயர் நாடுகள் வந்து இங்க இலங்கைக்கு சார்பாக, அதாவது ஈழத்தமிழருக்கு சார்பாக ஜெனீவாவில் கருத்து தெரிவிக்கிறோம் என்று சொல்லியும், இந்த அரசியல்களை விட்டுட்டு நீங்கள் ஓப்பனான விடயங்களை பேச போனால் உங்களுக்கு நல்லம் என்று சொல்லியும், வாய்மொழி மூலமான பேச்சுவார்த்தை தான் இதற்கு நல்ல வழி வகுக்கும் என்று சொல்லியும் சைனா சார்பில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உறுப்பினர் தெரிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே ஈழத்தமிழர் விடயத்தில் இது ஒரு பெரிய பிளாக் பாயிண்ட் என்றே சொல்லணும். ஏன்னு சொன்னா பல உலக நாடுகள் சேர்ந்து இவர் இந்த யுத்த குற்றவாளிகளுக்கு ஒரு தண்டனையை கொடுக்க வர்ற இந்த நேரத்தில் இப்படியான ஒரு சில இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவான நாடுகளும் களமிறங்குது. இனி இனி கணக்க நாடுகள் களமிறங்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. போன முறை மாதிரி சிலது இந்தியா வந்து அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம நடுவுலையும் நிற்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த விடயங்கள் எல்லாம் முடிவடைஞ்சா பின்னுக்கு உயர்ஸ்தானிகர் ஒரு விடயம் தெரிவிச்சிருக்கிறார். இலங்கையை பொறுத்த மட்டும் இது மிக மிக முக்கியமான நேரம். ஏன்னு சொன்னா எலெக்ஷன் நேரம். இந்த எலெக்ஷன், அதாவது தேர்தலில் வாக்களிக்க போற எல்லா மக்களுமே உங்களுடைய குடும்பங்களை நடத்துறதுக்கான நிலைமையில நீங்கள் இப்ப இருக்கிறீங்களா? உங்களோட பிள்ளைகள் படிக்கிறதுக்கான சூழல்ல இருக்குதா? உங்களுக்கான அமைதியான சூழல் அங்க நிலவுதா? உங்களுக்கான சுதந்திரம் அங்க மறுக்கப்படையிலையா என்றதை தெரிஞ்சு கொண்டு எந்த அரசாங்கத்துக்கு வாக்களிக்கணும் என்றதை புரிஞ்சு கொண்டு வாக்களிங்கோ என்று சொல்லி ஒரு ஓப்பனான ஸ்பீச் கொடுத்திருக்கார். உண்மையிலே அந்த ஸ்பீச்சை கன பேர் பார்த்திருப்பீங்க.
எல்லாராலையுமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு ஸ்பீச். யாருமே அதற்கு மறுப்பு கருத்து தெரிவிக்கல. அது சைனா போன்ற ஒரு சில நாடுகள் சொன்னாலும் வேற யாருமே அதற்கு மறுப்பு கருத்துக்கள் தெரிவிக்கல. அது என்னன்னு சொன்னா முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய, எங்களுடைய வழிகளை தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒருவர் ஒரு உரையாற்றினா அப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த ஸ்பீச் இருந்தது. ஸோ ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக உலக நாடுகள் கணக்க இப்ப குரல் கொடுக்க தொடங்கி இருக்குது. அது மட்டுமே இல்லாம ஜெனீவாவில் வழமை போல இல்லாம இந்த முறை மிக ஆதரவான குரல்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்டிருக்குது, விசாரணைகள் மேற்கொள்றதுக்கு அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்குது. ஸோ இப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் ஈழத்தமிழர்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தர விடயமா இருக்குது. இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.